ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிக்கன்லேயும் மட்டன்லேயும் செஞ்சால் மட்டும்தான் கீமாவா? வீட்டில் இருக்கிற மீல் மேக்கரை வச்சு மட்டன் சுவையில் சூப்பரான கீமா செய்யலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுடுதண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் மீல் மேக்கரை எடுத்து போட்டுக்கோங்க. அது லைட்டாக கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா அதிலேயே ஊறி வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் இதையெல்லாம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியவும் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி நறுக்கியும் போடலாம், அப்படி இல்லைன்னா அரைச்சி கூட போடலாம். அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா பொடி போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிரையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு வச்சுருக்க மீல் மேக்கரையும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இது நல்லா கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறையா விட்டுறக்கூடாது, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை தூவிக்கோங்க. தூவி நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வரும். இப்போ தேவையான அளவு உப்பு டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பரான மீல் மேக்கர் கீமா ரெடி. இது மட்டன் சுவையை போலவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, நான், புரோட்டா எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்கு கோதுமை மாவை கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவை பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எப்பயும் போல் குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. நல்லா தேய்ச்சி சப்பாத்தியும் சுற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தியும் சுட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது சிக்கன் சு சிக்கன் கீமா மட்டன் கீமாவை விட இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.